நாம வணங்குற குலசாமி கனவுல பேசுறது எதுக்காக, யாரை காக்குறதுக்கு? குலசாமி உணரணும், குலசாமி நம்ம கிட்ட பேசாதா, நம்ம வீட்டுக்கு வராதா அப்படின்னு ஏங்குற சனங்க இருக்குங்க. நம்ம சாமி நம்ம உடல்ல பரிபூரணமா நம்ம மேல நின்று நாம சாமியாட மாட்டோமா அப்படின்னு ஏங்குற சனம் இருக்கு. நம்ம சாமி நம்ம பிரச்சனைகளை, நமக்கு இருக்கிற தீய வினைகளை, நமக்கு ஒரு செல்வத்தை, ஒரு ஆரோக்கியத்தை, ஒரு தொழில் வளத்தை கொடுக்காதான்னு ஏங்குற சனம் இருக்கு. இன்னைக்கு இந்த பதிவுல குலசாமி கனவுல பேசுறதோட அவசியம் என்ன, ஏன் பேசணும், எதுக்கு பேசணும் அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமி மலவோல நம்புறது யாரு தெரியுமா? குல மக்களைங்க. குல மக்களை, அந்த பிள்ளைகளை, அந்த குலத்துக்கு பாத்தியப்பட்ட பிள்ளைகளை மலவோல நம்பி நிற்கும். அப்ப அந்த இடத்துல ஒரு நாள் இல்லாட்டினாலும் எல்லா ஒரு நொடி ஒரு நிமிஷம் தவறாம எல்லா நாளும் எல்லா மக்களையும் வீடுதோறும் நல்லது செஞ்சவங்க, கெட்டது செஞ்சவங்க, என் பிள்ளை என்னைய வணங்கல வணங்குச்சு, மதிக்கல மதிக்கல, எதையுமே எதிர்பார்க்காம ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் நின்று காவ காக்கிற ஆகச்சிறந்த தெய்வம் தான் நாம வணங்குற குலசாமி. சரி, அந்த குலசாமி ஏன் கனவுல பேசணும், எதுக்கு பேசணும்? சரி, முதல்ல என்ன தெரியுமா, ஒரு 10 விஷயங்களை நான் சொல்ல ஆசைப்படுறேன். குலசாமி ஏன் கனவுல பேசணும் அப்படின்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வரப்போற ஆபத்துகளை அதுல இருந்து நம்மளை மீட்டு கொடுக்கறது. மகனே உனக்கு பாரு எது மாதிரி பேர் ஆபத்து இருக்கு, இது மாதிரி வரப்போதப்பா, நீ அதுல இருந்து உன்னைய மீட்டுக்கப்பா அப்படின்னு படம் போட்டு காட்ட மாதிரி காட்டும். யாருகிட்ட? உண்மையான மக்கள்கிட்ட. உண்மையான மக்கள் அப்படின்னா சத்தியமான மக்கள்கிட்ட, எதையுமே எதிர்பார்க்காம தீய வழியில இறங்காம தெய்வத்தை மலவோல நம்பி நிக்கிற மக்கள்கிட்ட. சரி, ரெண்டாவது என்ன அப்படின்னா, உன்னுடைய உடல்நிலை சரியில்லைப்பா, உன் உடல்நிலைய சரி பண்ணு, நீ செய்யற தவற பாரு, உனக்கு நடக்க போற நல்லதை பாரு அப்படின்னு நாம செய்யற தவறையும் நமக்கு நடக்க போற அந்த தவறையும் தவறான நிகழ்வையும் நமக்கு காட்டி கொடுக்கும். அதுவும் எதுக்காக? நம்மளை காக்குறதுக்காக. சரி, மூணாவது என்ன அப்படின்னா, குலசாமி கனவுல பேசுறது எதுக்கு அப்படின்னா, ஐயா பாரியா, உன் சொந்த வந்தத்தை பாரு, எவ்வளவு அன்பா, எவ்வளவு உண்மையா, எவ்வளவு நேர்மையா எப்படி இருக்காங்க அப்படின்னு நல்ல மக்களை அடையாளம் காட்டும். அதே சமயம் உன் சொந்த பந்தத்தை பாரப்பா, எப்படியெல்லாம் மனசுல ஒன்ன வச்சு, உள்ளத்துல ஒன்ன வச்சு, வெளியே ஒன்ன வச்சு எப்படி போலியா அதனுடைய உருவத்தை காட்டுறாங்கிறத பாரு, புரிஞ்சுக்க அப்படின்னு. அதுவுமே நம்ம குலமக்களோட நல்லதுக்காக. சரி, 3. நாலாவது என்ன அப்படின்னா, நீ இருக்கிற இடம் சரியில்லைப்பா, இடத்துல இந்தந்த தவறான நிகழ்வுகள் நடந்திருக்கு, இந்த உன்னைய சுற்றி இவ்வளவு பிரச்சனைகள் உனக்கு தெரியாம நடந்திருக்கு, இடத்தை முதற்கொண்டு நேரத்தை முதற்கொண்டு நாளை முதற்கொண்டு காட்டி கொடுக்கறது எதுக்கு அப்படின்னா இருக்கிற இடத்தை சரி ஒண்ணு அப்படிங்கிறதுக்காக. அஞ்சாவது என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் நீ கஷ்டப்பட்ட, இனி கஷ்டப்படாதப்பா, அந்த உனக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறேன், இங்க பாரு, உனக்கு இந்தந்த நேரங்கள்ல இந்தந்த காலகட்டங்கள்ல உனக்கு ஒரு உன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கி கொடுக்குறேன், உன் வருமானத்தை கூட்டி கொடுக்குறேன், உனக்கு நல்ல ஒரு வளமான தொழிலை அமைச்சு கொடுக்குறேன்டா, இந்தடா பாடுறா, பொறுத்துக்கடா, கலங்காதடா, கவலைப்படாத, அமைதியாரு, நான் இருக்கனப்பா, நீ அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கைய, ஆரோக்கியத்தை, மகிழ்ச்சிய, சந்தோஷத்தை கொடுக்கறது. சரி, இது அஞ்சாவது. இந்த அஞ்சுமே மக்களுக்காக. இது மட்டுமல்ல, எல்லா விதத்திலையும் எத்தனை திசைகள்ல இருந்து எந்தெந்த பிரச்சனைகள் வருதோ எல்லாத்துலயும் தான் முன்னுக்க நின்னு என்னைய தாண்டி என் பிள்ளைய தொடு அப்படின்னு நிக்கிற நம்ம குலசாமி கடவுளை காட்டுறது எதுக்கு அப்படின்னா, நானு அந்த தெய்வத்தோட தெய்வம் படுற வேதனைகளையும் அந்த தெய்வத்துக்கு ஏற்படுற ஒரு சில கஷ்டமான நிகழ்வுகளை யாருக்கிட்டையுமே வெளிக்காட்டாதுங்க. பசிக்கு சாமி நாம போய் தெய்வத்துக்கு ஒரு பொங்கலை படைக்காம தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்காம கூட நாம எங்க இருக்கிற இடத்துல ஒரு கையெடுத்து நாம கும்பிட்டு வணங்கினாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கருமாயப்பட்டாலும் தான் பிள்ளைகளுக்கு காட்டி கொடுக்காது. ஒரு அப்ப எப்படி தான் பசியா இருந்தாலும் தான் புள்ள பசியா இருக்கக்கூடாது, தான் புள்ள நம்ம முகத்துல நாம பசியா இருக்கிறது தெரியக்கூடாதுன்னு மறைச்சு தான் பிள்ளையை அழகுபடுத்தி அவருடைய வயிற்றை நிரப்ப நினைக்கிறார். அதுக்கு மேல 100 மடங்கு சமந்தாங்க நாம வணங்குற குலசாமி. அப்ப அந்த குலசாமி என்ன நடந்தாலும் சரி, எத்தனை ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சாலும் சரி, பிள்ளைகளை தெரியப்படுத்த தாங்க மாட்டாங்க, அந்த பிள்ளைய அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க, அந்த பிள்ளைய நம்பிக்கை விட்டுருங்க அப்படிங்கிறதுக்காக. சரி, இது எல்லாமே மக்களுக்காக நிறைய இருக்கு. இருந்தாலும் இன்னும் ஒரு சில 5 விஷயங்கள் இருக்கு. ஏன் குலசாமி கனவுல பேசணும்? அது என்ன 5 விஷயம் அப்படின்னா, ஏய் ஆறாவது என்ன அப்படின்னா, உனக்காக நான் இருக்கேன்டா, நான் இருக்கிற வீட்டை பாரு, நான் நல்லா என் வீட்டுல என் பிள்ளைய, நான் இருக்கிற இடம், என்னுடைய அண்ணன் தம்பி, என்னுடைய அக்கா தங்க, என்னுடைய தாய், இந்த சாமி உடன் தெய்வம் என்னுடைய பிள்ளைய நல்லா இருக்கணுமப்பா. இல்ல நீயும் பாரு எப்படி இருக்குன்னு காட்டி கொடுக்கும். ஏன் தெரியுமா? நீ மாட மாளிகையா, நீ பெரிய கோடி கோட கோடி கோடிய கொட்டு கோபுரத்தை கட்டி கொடுக்கறது அல்ல, இதுக்கு சக்தி வழங்கணுமப்பா, குடி வழங்கணுமப்பா, தெம்பும் திராணியும் பரிபூரணமா கிடைக்கணுமப்பா அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு. சரி, இது 6. ஏழாவது என்ன தெரியுமா? ஏய் பாரா, நானு எப்படி கிடைக்கும் பாரு, நிலைய பாரு, வான் உயர நீ ஓங்கி நிக்கிறேன், மலை போல நிக்கிறேன், இல்லப்பா மண்ணுக்குள்ள புதஞ்சு கிடக்கிறேன், இங்க பாரியா ஓடி ஒளிஞ்சு நிக்கிறேன், ஒட்ட தங்க இடமில்லாம நிக்கிறடா, டேய் பசி பஞ்சம் வறட்சியோடு நிக்கிறடப்பா, உடுத்த உடை இல்ல எடக்க உடுத்த உடை இல்ல, உணவு இல்லடா பாடுறா அப்படின்னு அந்த நிலையை காட்டுறது ஏன் அப்படின்னா, அந்த நிலையில அந்த தெய்வத்தை நாம வச்சிருக்க அந்த குலதெய்வங்க அந்த குலமக்களுக்கு நீங்கள் செய்யற செயலை காட்டுறதுக்கு நீ உன்னை நான் எப்படி வச்சிருக்கேன், வீடு வாசல் தொழில் வருமானம் எல்லாம் கொடுத்து உன்னை அழகா நிறக்க வச்ச எனக்கு நீ எனக்கு செஞ்சதை பாருன்னு காட்டி கொடுக்கும். இது ஏழாவது. எட்டாவது என்ன தெரியுமா? அருமை தெரியாம சக்தி தெரியாம வழி மாறி திசை மாறி போகக்கூடாத இடம் போய் இப்படி சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறீங்களேப்பா, ஏன் எதுக்கு அப்படின்னு வேதனையோட காட்டி கொடுக்கும். எப்படி வேதனையோட தன்னுடைய இருக்கிற அந்த சக்தியை புரிஞ்சுக்காம இருக்கிற சக்தியை விளங்காம ஓடாத இடமெல்லாம் ஓடி ஓடி உங்களுக்கு பிரச்சனைகளை வாங்கி கொள்றீங்களே, அதை செய்யாதீங்க, இனிமேலாவது செய்யாதீங்க அப்படின்னு வலியுறுத்துறதுக்கு காட்டி கொடுத்தோம். சரி, எட்டாவது என்ன தெரியுமா? நான் வீழ்ந்தாலும் என்னுடைய தெய்வ சக்தி பலம் இழந்தாலும் என் குலமக்களை ஒரு சின்ன ஒரு காயம் கூட ஒரு சின்ன கவலை கூட நான் விட மாட்டேன் அப்படின்னு மண்ணுக்குள்ள புணமா கிடந்தாலும் அந்த உயிர் வேலை வந்து அதை காத்து கொடுக்கறதாங்க நம்ம குலசாமி. அதையும் காட்டும், என்னுடைய நிலைமை இப்படி இருந்தாலும் பாரா உன்னை எப்படி நான் காத்து நிக்கிறேங்கிறதையும் காட்டும். ஆண் தெய்வத்துக்கும் காட்டும், பெண் தெய்வத்துக்கும் காட்டும். எட்டாவது என்ன தெரியுமா? சாமியாடி வரும் மக்கள் யாரு தெரியுமா? அவங்களுக்கு ஒரு சில அதிகாரத்தை கொடுக்கும். எது மாதிரி அதிகாரத்தை? எப்படி நான் நின்று ஒரு சில பிரச்சனைகளை தாங்கி என் பிள்ளைகளை சுகமா அழகா பாதுகாப்பா நான் வைக்கிறேனோ அதுக்கு அதுல ஒரு 100க்கு ஒரு 10% அந்த சாமியாடி வரும் மக்களுக்கு கொடுக்கும், அதிகாரத்தை கொடுக்கும். ஏன் துணிச்சலை உண்மைய தைரியத்தை கொடுக்க காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் அவர்களை தொடும், அவர்களின் தேகத்தில் அமர்ந்து அவர்களுக்கு அரசாட்சி புரிகிற அந்த வல்லமையை கொடுத்ததால நீ நின்னு இதை சரி பண்ணு அப்படிங்கிற அதிகாரத்தை அந்த சாமியாடிகளுக்கு கொடுக்கும். அப்ப அது போன்ற நிகழ்வுகள்ல அந்த சாமியாடிகள்கிட்ட சம்மணங்கால் உட்கார்ந்து போட்டு நேருக்கு நேரா எல்லா நிகழ்வுகளையும் பகிர்ந்து கொள்ளும். மகிழ்ச்சியை காட்டும், சந்தோஷத்தை காட்டும், வருத்தத்தை காட்டும், கவலையை காட்டும், கோபத்தை காட்டும், சிரிப்பு எல்லாத்தையும் எல்லாத்தையும் அந்த சாமியாடி ஒரு மக்கள்கிட்ட காட்டும். யாருகிட்ட காட்டும்? உண்மையா நீதியா சத்தியமா தெய்வத்தை மனவோட நம்பி நிக்கிற குலமக்கள்கிட்ட காட்டும். இல்ல நானும் போய் நாளெல்லாம் கும்பிடுறேன், நாளெல்லாம் வணங்குறேன், எனக்கு சாமி தெரிய மாட்டுது, பேச மாட்டுது அப்படின்னா நாம செஞ்ச கர்ம வினை, நம்ம கிட்ட இருக்கிற பழி பாவம், நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட எண்ணம், நல்லதை கூட கெட்டதா பாக்குற பார்வை இருந்துச்சு அப்படின்னா தெய்வத்தோட அருமை உரிமை தெரியாதுங்க. தெய்வ சக்தியே வந்தாலும் இது என்னப்பா அப்படிங்கிற மாதிரி விளக்கி விட்டு போயிடுவோம். ஏன் அப்படின்னா அந்த பார்வையிலே நம்ம இல்லாம உருமாறி நாம அருமாறி நாம நின்றுவோம். தெரியாது எது நல்லது எது கெட்டது, எது தெய்வம் எது சாமி எது பேயின்னு தெரியாது. ஏன் எதுக்கு யாருக்கு அந்த குணங்களோட அவர்கள் எண்ணங்களோட அவர்களோட செயல்களோட அடிப்படையினால அவர்களால இனம் புரிய முடியாது, உணர முடியாது, தெய்வத்தை புரிஞ்சுக்கிற முடியாது. சரிங்க, ஒன்பதாவது என்ன அப்படின்னா, எப்படி என்னைய நம்பி என்னைய வணங்கி எந்த பிள்ளையும் இந்த இடத்துல கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த தெய்வம் கொடுத்த சத்திய வாக்கு நாளும் காப்பேன், நாளும் காக்கும், தலைமுறை தலைமுறையா காக்கும். பாட்டேன் ஓட்டேன் அப்பன் தாத்தேன் காலத்துல இருந்து காத்து வரான், எல்லாத்துக்கும் காத்து வரான். நம்பாத சனம் காலத்துக்கு நம்பாது, நம்புற சனத்துக்கு மழை போல காட்டும், மழை போல காட்டும். ஏத்தா நீ ஏன் கலங்குற, நான் இருக்கனத்தா, கலங்காதன்னு காட்டும், உறுதியா காட்டும், நம்பிக்கையா காட்டும். சரி, ஒன்பதாவது என்ன அப்படின்னா எப்படி சொல்றது, ஏப்பா நல்லா என் பிள்ளைய எனக்கு வந்தீங்க, என்னை வணங்குனீங்க, எனக்கு தேவையானதை நான் கேட்காமலே நீங்க கொடுத்தீங்களா, என் மகிழ்ச்சி, நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கணும்ப்பா. நீங்க செஞ்சதுனால அல்ல, நீங்க இந்த எல்லைக்கு வந்து என்னைய இந்த எல்லையில மகிழ்ந்து சிரிச்சு நீங்க அழகா நீங்க என்னைய பாத்துக்கிட்டீங்களா, அது ஒண்ணுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும்ப்பா, உச்சகட்ட மகிழ்ச்சியா இருக்கேன்னு தான் ஒரு சில தெய்வங்கள் அதிகமான போதையை கூட எடுத்து அதை மகிழ்ச்சி அதை கொண்டாடும். காரணம் என்ன, அந்த அளவு அந்த தெய்வம் கொள்ற மகிழ்ச்சி. காரணம் அந்த குலமக்கள் கேட்காம என் பிள்ளைய எனக்கு அள்ளி அள்ளி இறக்குதப்பா. வீட்டு ஒவ்வொரு சனமா வந்து காணிக்கைய கொட்டுது, ஒவ்வொரு சனமா வேண்டுதல் வைக்குது, ஒவ்வொரு சனமா ஒவ்வொரு வேலையை செஞ்சு கொடுக்குது, ஒவ்வொரு சனமும் ஒவ்வொரு நன்கொடையை எடுத்து என்னைய பார்த்து பார்த்து என் பிள்ளைகளை இந்த எல்லைய சிறக்க வைக்குதுங்களா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு அந்த சாமி உச்சக்கட்ட மகிழ்ச்சியை காட்டி கொடுக்கும். யாருக்கு? அந்த உண்மையான குலமக்களுக்கு. சரிங்க, பத்தாவது என்ன தெரியுமா? சாமியே இங்க இல்லப்பா, சாமியே இல்லையே, சாமி எங்க இருக்கு, சாமி பேசலையே, சாமியே வரலையே, சாமி கட்டு கிடக்கு, சாமி வந்து மறிச்சு கிடக்குன்னு சொல்ற எல்லா வாய்களையும் கட்டி கை காலை ஒடுக்கி அவர்களை எப்படி சொல்றது அப்படின்னா, அதே வாயால அந்த சாமியை பார்த்து திருப்பி அச்சப்படுற மாதிரி நிகழ்வுகளை அவங்களுக்கு காட்டி கொடுக்கும். யாரை பார்த்து எந்த எல்லையில வந்தா நீங்க என்ன சொல்ற, உன்னைய காத்து நிக்கிறது நான் தான், உனக்கு காலத்துக்கும் உன் தலைமுறை தலைமுறையா வந்து நிக்கிறவன நானு, நீ என்னைய மதிக்காம நீ என்னைய உணராம நீ வசம் மாறி திசை மாறி நிக்கிறியாப்பா அப்படின்னு அதனுடைய சக்திய ரொம்ப ஆக்கப்பூர்வமா காட்டி ஒரு சில அச்சமான நிகழ்வுகளை கூட அந்த குலமக்களுக்கு காட்டி கொடுக்கும். அப்ப நம்ம சாமி நம்ம கிட்ட கோவப்பட்டுருச்சு, நம்ம சாமி நாம செஞ்சது பிடிக்கல, நம்ம சாமி நாம சொல் பேச்சு கேட்டு புத்தி தடுமாறி ஒரு சில தீய வினைகளை செஞ்சுட்டோம், நம்ம சாமி நம்ம மேல கோபமா இருக்குங்கிற ஒரு குற்ற உணர்ச்சிய தீய வினை செஞ்ச ஒரு சில பேருக்கு உருவாக்கும், அதுக்கும் காட்டி கொடுக்கும், கனவுல காட்டி கொடுக்கும். குலசாமி ஏன் பேசணும் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தாங்க, குல மக்களை நெஞ்சுக்கு நெருக்கமா உயிருக்கு உயிரா பாதுகாக்கிறதுக்கு குலதெய்வம் எல்லாத்துட்டையும் பேசும். அதுக்கு நான் சொன்ன இந்த ஒரு சில 10 விஷயங்கள் ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா சாதாரணமான ஒரு சில கனவுகள் நிகழ்வுகளை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்க குலதெய்வத்தை மலவோல நம்புங்க, உங்க தெய்வம் உங்களை காக்குமே தவிர வேற எந்த ஒரு சக்தியாலும் இந்த தீய சக்தியை எதிர்த்து சண்டையிட முடியாது. குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமா கிடைக்கணும். நம்ம கூப்பிடாமையே ஓடோடி வந்து நம்மளை காக்கிற தெய்வம் நீங்க வணங்குற குலசாமியா இருக்கிறதுனால சத்தியமான வழியில நீங்க வணங்கி வந்து தெய்வத்துக்கு தேவையானதை கேட்காம நீங்க செஞ்சு கொடுத்து அந்த தெய்வ சக்தியை நீங்க வலுப்படுத்தணும், மேம்படுத்தணும், பாதுகாக்கணுங்கிறதுக்காக குலசாமி எப்படி பேசும், ஏன் பேசும், யாருக்கு பேசும், எதுக்காக பேசும்னு அறிவோம் நண்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.